ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நாங்கள் சிவமொக்கா வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம நார்மலாக எல்லோரும் பப்பாயா, சாரி பப்பாயா, இந்த பூசணிக்காய் வந்து க்ரீன், டார்க் க்ரீன் இல்லைன்னா எல்லோ கலர் பார்த்துருப்போம்ல. இங்கே வந்து ஒயிட் கலரில் இருக்குது, பார்க்குறீங்களா? வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன், ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள், ஒயிட்டாக இருக்குது. உங்களுக்கு வெயிலில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் எல்லோவாக தெரியும், ஆனால் இது ஃபுல்லு ஒயிட்டு. இன்னொன்று இங்கே இருக்குது, காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் அங்கே ஒன்று மேலே தெரியுதான்னு தெரியல, இங்கே ஒன்று இருக்குங்களா? அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது, சொரைக்காய் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. இது குட்டி பூசணிக்காய். இங்கே பாருங்கள், இங்கே லைனாக வச்சுருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் வெயிலுக்கு வந்து கொஞ்சம் எல்லோவாக தெரிஞ்சிச்சு. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லு ஒயிட்டு தெரியுதா உங்களுக்கு? அந்த பூசணிக்காய் பார்த்துட்டு இருந்தேன்னா எடுக்கிறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய தவுக்கில், நானே பயந்துட்டேன் பல்லின்ட்டு. உங்களுக்கு ஒன்று எடுத்து காமிக்கிறேன். பாருங்க, இப்போ க்ளீனாக தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒயிட்டாக இருக்குல்ல, ஒயிட் பூசணிக்காய். இதே மாதிரி ஒயிட் பூசணிக்காய் உங்கள் ஊரில் கிடைக்குதுன்னாக்கா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்கள் ஊர் எந்த ஊர் அப்படின்ட்டு, சரிங்களா? நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பெங்களூர்லலாம் எல்லோ இல்லைன்னா டார்க் க்ரீன் தான் கிடைக்கும். சரி, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.